Build a positive live chat experience for your
அம்மா
யாராவது இருக்கீங்களா? ம் ம்.
அம்மா அம்மா அம்மா.
வந்துக்கிறா வந்துக்கிறா போல எங்க ஆளு. தலா.
என்ன?
Hi hi hi. ஐயா தல, எப்படி தல இருக்கிற? சாப்பிட்டியா? என்ன பண்ற?
யார்?
எனக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க. Hi hi hi. Senthil bro hi. நீ ஹாய் சொல்லு. ஒரு ஹாய் தான் சொல்லணும், இத்தனை.
ஹாய். ஹாய்.
என்ன பண்றீங்க கேளு, என்ன பண்றீங்க? தல, இது லெனின் இல்ல, விகா. லெனின் அதான் பார்.
ஐயா.
ஏ ஏ, இரு, இப்படி வா. இது வீடியோ கால் இல்ல. ஆ. ஏன் சொல்லக்கூடாது? சாப்பிட்டீங்களா கேளு.
பாத்தியா?
சாப்பிட்டீங்களா?
பாத்தியா? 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 பாத்தியா?
பாத்தியா?
தெரியுமா விகா?
ஆ, தெரியும்.
தெரியும்.
பாத்தியா?
தூரமா
பாத்தியா? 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 பாத்தியா?
ஒரே வார்த்தை பேசக்கூடாது, வேற கேளு.
பாட்டு பாடு விகா. சக்கரை பாடு.
ஆ ஆ சரி சரி, பாடு பாடுமா.
என்னப்பா?
என்னப்பா பாட்டு பாடுமா?
கக்காய்ப்பா.
ஆ பாடுமா.
என்ன கொடுப்பேன்னு பாடு.
என்ன போப்புமா? என்ன போப்பு நானு என்ன போப்பு என்ன போப்பு
என்ன உன்னா பாடு.
என்ன போப்பு நானு என்ன போப்பு என்ன போப்பு
அம்மா பாட்டு பாடுமா.
என்ன போப்பு நானு என்ன போப்பு.
என்ன பாட்டு பாடும்?
ம், அப்புறம் என்ன பாட்டு பாடுவீங்க நீங்கள்?
கக்காய் பாட்டு.
ஆ சக்கரை பாட்டு பாடு.
கக்காயே முன்னையே ஏ கக்காயே ஏ முன்னையே கக்காயே.
அவ்வளோதானா? முடிஞ்சிச்சா? ஆ வேற?
பாய்மா.
செந்தில் மாமா, செந்தில் மாமா சொல்லு. செந்தில் மாமா.
தண்ணி மாமா.
சாப்பிட்டீங்களா?
பாத்தியா? தண்ணி மாமா தெரிய தெரியப்பா.
அதில் அவங்க தெரிய மாட்டாங்கம்மா, நீ தான் தெரிவ.
சின்ன மாமா பாத்தியா? பாத்தியா?
என் பாட்டு நல்லா இருக்கு சொல்லு.
பார்க்குறாரான்னு தெரியலையே.
பாய்.
சரி பாய் சொல்லு. சரி பாய்.
ஏ தலை.
Bye, good night.
சொல்லு. டெய்லி டெய்லி நைட்டு லைவ் வருவோம் சொல்லு.
ஏ நை நை தய. ஆ.
நீங்களும் வந்துருங்க.
இனி
என்ன பாருங்க,
அண்ணி பாய்.
என்கிட்ட பேசுங்க.
பேசுங்க.
ம்.
பாய்.
பாய்.
Good night.
இன்னைக்கு
சும்மா நெருப்பு வேகத்துல வரும்.
பத்தை பத்தை.
கட் பண்ணக்கூடாது.
கட் பண்ண வேணாம், கட் பண்ண வேணாம்.
நீ பார்த்தல நெருப்பு.
பாத்தியா? பாத்தியா?
அப்பா.
உங்கள் அண்ணன் என்ன பண்ணுறான் பின்னாடி?
அப்பா, பால் நெருப்பு வேகத்துல போகும் பாருயா.
என்ன அண்ணா?
ஓ, ஃபோன் அடிக்கக்கூடாது.
அப்பா, அந்த
ஆ
பாத்தியா?
பால், அம்மா, இந்த பால் எவ்வளவு நெருப்பு
ஆ. டு டு டு.
ஆ சொல்லு. இப்போ நான் விளையாட போகிறேன்.
வேகத்துல போகும்.
ஏய் போயே.
ஆ
பா, நெருப்புப்பா.
கட் பண்ணிடலாமா? சரி.
பாத்தியா?
ம்.
அப்பா பார்த்தா
ம், சரிம்மா.
விகா பேசும்போது 15 பேர் 20 பேர் இருந்தாங்க.
38 பேர் கிட்ட இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
33 40 900.
நம்ம கிட்ட வந்து 10
ஏதாவது கேள்வி கேளுங்க. இல்லை கேள்வி மெசேஜ் பண்ணுங்க. இங்க பாருங்க என் பொண்ணு. என்னம்மா பண்ற?
தோ பாத்து
அச்சா அம்மா டான்ஸ் ஆட போறாங்க. இப்பதான் ஃபர்ஸ்ட் லைவ், அப்புறமா சொல்றேன்.
ம், இப்போதான் ஃபஸ்ட்டு வந்திருக்கோம். இதுக்கப்புறம் அடிக்கடி லைவ் வரும் இந்த டைமிங்க்கு.
தை
ஆ,
மாமா தை
மாம்பழம் கறிக்கு வா. இந்தா.
ஆதா நீ தை
ஆ,
எனக்கு வேணாம், எனக்கு வேணாமா.
நீ தை
ம், நானும் சாப்பிட்டாச்சு. உங்களுக்கு வேணுமா கேளு, உங்களுக்கு வேணுமா கேளு.
நனி உன்கேனும்
மேங்கோ வேணுமா?
பாத்துமா
ஆ, போதுமா?
போதும் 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 போதும்.
நனி
நைட்ல மாங்காய் சாப்பிட்றாங்க, போதுமா?
அங்கே பாருங்க.
That's my That's them.
அனு அனு
வேணும்
அனுமா
வேணாங்க, சாப்பிடுங்க. நைட்ல நாங்க மாங்காய் சாப்பிட மாட்டோங்க. சாப்பிடுங்க.
பாத்தியா
ஐயய்யோ, சாப்பிட்டியாம்மா? அவங்க எல்லாம் சாப்பிட்டாங்களாம்மா?
சாப்பிட்டு எல்லாரும் படுத்துட்டு இருப்பாங்க.
ம்
பாத்தியா தை தை தை
ஏய், எனக்கு வேணாம், நான் சாப்பிட்டேன்.
அப்புறம் 10 பேர் இருக்கீங்க, தூக்கம் வரலையா?
ம், ஏதாவது அனுப்புங்க. ஐயோ, 10 7. மாங்கா எத்தனா ஏன்ச்சா?
என்ன
நெருப்பு வேகத்துல போகணும். நைட்டு 1 மணி, நைட்டு 1 மணிக்கு.
ம், அழுகுறாங்க.
நைட் வரையும் எங்களுக்கு எங்க டியூட்டி இப்படிதான் போவோம், 12 1 மணி வரையும்.
ஆமா, இங்க எல்லாம் எல்லாம் பார்க்குறாங்க உன்னை. ஆமா, உன்னை எல்லாம் பார்க்குறாங்க.
அச்சச்சோ, அழுவாத அழுவாத.
அழுவாத.
அப்பா அப்பா, இந்த பால் நெருப்பு வேகத்துல போகும் பாக்குறியா?
ஆமா
அப்பா
ம்.
அப்பா, இந்த பால் எவ்வளவு வேகத்துல போகும் பாக்குறியா?
ஆ, பார்க்குறேன்ப்பா.
இங்கே பாரு.
ஆ, ம், சரி.
வெளிய இருந்து நெருப்பு மாதிரி வர போறாங்க.
பாலா ஏப்பா, கொஞ்சம் பால் கொடுப்பா.
வா, நானே விளையாண்டுருக்கோம். பாரு என்ன
தலையை தவிர வேறு யாருமே மெசேஜ் அனுப்பலையே.
அனுப்புவாங்க, நாளைக்கே அனுப்புங்க, அப்படிதானே?
என்னாச்சு பால்?
இந்தா என்கிட்ட போடு. மிகா
சரி, இனிமேல் டெய்லி நைட்டு ஒரு 11 மணிக்கு
வா, விகா தூக்கி போடுப்பா.
ஆமா ஆமா, கம்பல்சரி போடுறோம்.
இப்ப விகா எங்க தூக்கி போட்டுச்சு சொல்லு?
லைவ் வரும்.
அங்க தூக்கி போட்டுச்சு.
நாங்களும் டெய்லி அப்படிதான் சொல்றோம் லைவ் ஸ்டார்ட் பண்ணும்போது.
சரி தான். ஆமாம், ஆனால் இந்த வாட்டி கண்டிப்பாக இதுக்கப்புறம் லைவ் வரும்.
பட் அவங்க ஸோ நீங்களும் வாங்க.
ஆமாம்.
சொன்னீங்களா வாங்க. அப்புறம் விகா
எங்க வீடியோஸ்லாம் எப்படி
என்கிட்டதா
மெசேஜ் மெசேஜ் ஏதாவது பண்ணுங்க.
இருக்கு?
ஏதாவது கேள்வி கேட்கணுன்னா கேளுங்க. Remember to call your
1
1 2 நான் 10 வரைக்கும் நான்
எங்க எங்க எங்க
ஏய் அவனை காட்டு பைல்வான்.
ஆமாம், எங்கள் வீட்டு போயிடலாம்.
எல்லா குழந்தைங்களும் எப்படி சீக்கிரமா தூங்கிடுமா?
ம்.
எங்க வீட்டெல்லாம் கம்பல்சரி ஒரு மணிக்கு.
நாங்கெல்லாம் தூங்குறதுக்கே ஆயிடும். அதில் இல்லாமல் அவங்கள வேற அழுவ ஆரம்பித்தாங்கன்னா அதோட நிறுத்த மாட்டாங்க.
ஏன்டா நைட்ல
ஏன்
லெனினே காலையில பண்ண வேண்டியதெல்லாம் நைட்ல பண்றான்.
ஒருத்தர் இப்போ தான் இன்ட்ரெஸ்டாக ஜிம் பண்ணிகிட்ருக்காரு, அதனால தான். நான் பேசுறது யாருக்கும் கேட்காதவளோன்னு நினைக்கிறேன்.
பாக்குறவங்க லைக் போடுங்க.
வாய்ஸ் ரொம்ப ஸ்லோவாக இருக்கு, லோவாக போய் கேட்கும்.
ஏய் பேசுதா? நான் திருப்பி வந்ததா
சரி தல, இருக்கிறீங்களா இல்லை போயிட்டீங்களா?
இருக்கு.
மெசேஜே காணோம்.
போட்டு போனே.
சரி ஓகே.
பாய். டெய்லி வாங்க, பேசலாம்.
ஆமாம், டெய்லி இனிமேல் நைட்டு ஒரு அட்லீஸ்ட் ஒரு 10 நிமிஷமாவது லைவ் வர ட்ரை பண்ணுறோம்.
ஓகேவா? அப்பதான் எங்களுக்கு கொஞ்சம் டைம் இருக்கு.
இனிமேல் கண்டிப்பாக.
டெய்லியும் ஒரு 11.
எப்படி இருந்தாலுமே நீ இனிமேல் கண்டிப்பாக லைவ் வர ட்ரை பண்ணுறோம். லைவ் வரோம்.
நீங்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா, எங்கள் Shorts பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேற்கொண்டு வீடியோஸ் நாங்கள் போட இது பண்ணுறோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ ஆ நீ சொல்லுமா, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுமா.
மறக்காம லைக்கும் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவங்க கோச்சிக்கினாங்க. சரி, கொஞ்சம் அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நாங்கள் லைவ் நிறுத்திக்கிறோம்.
விஜயா பாய்.
நாளைக்கு இதே போல் டைம் தான் 11 மணிக்கு.
விஜயா பாலா பாய் பாய்.
நாளைக்கு ஷார்ப்பாக 11 மணிக்கு லைவ் வரும்.
Okay, bye, good night.
bye பாய் சொல்லும் போது தான் 13 பேர் லைவ் உட்காந்துருக்கீங்க. சரி, எல்லாருக்கும் thanks, எல்லாருக்கும் welcome.
நாளைக்கு மீட் பண்ணலாம்.
எங்கள் சேனலை போய் சப்போர்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி ஆமாம், லைக் பண்ணுங்கள், எங்கள் Shorts ஐ
வர்றவங்க ஒரு லைக் போடுங்க.
அது எப்படி மறக்காம லைக்கும் பண்ணிடுங்க.
பாருங்கள். மேற்கொண்டு அடுத்த பொண்ணு கொஞ்சம் அழுகுது, அதனால்
வா, என்ன வேணும்?
இனிமேல் டெய்லி நைட்டு லைவில் வரோம்.
என்ன வேணும்? என்ன வேணுமா? என்ன வேணுமா?
நீங்களும் டெய்லி நைட்டு 11 மணிக்கு லைவ் வந்துடுங்க.
வா. என்ன கேக்குறா?
நம்ம இது
பாய்
ட்ரெஸ்ஸை போட்டுன்னு வாடா.
பயில்வான் உடம்ப காட்டாதீங்க.
அவன் அப்படிதான்.
பாய் பாய்
சரி, பாய் சொல்லு
பாய்.
போ. இனிமேல் டெய்லி நைட்டு 11 மணிக்கு நம்ம லைவ் வரும். லைவ் சப்போர்ட் பண்ணுங்கள், Shorts சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோஸையும் இப்போ சப்போர்ட் பண்ணுங்கள்.
இது இது பண்ணு.
தினமும் 11
உங்களுக்காக டெய்லி இனிமேல் வீடியோ அப்லோட் பண்ணுறோம்.
9 10 11 11.
அதான் 11 மணிக்கு டெய்லி வந்துடுவோம். ஓகேங்களா?
நாங்க 4 பேரும்.
ம்
ஆ
பாய் பாய் சொல்லு
பாய்.
விகா, பாய் சொல்லு. இரு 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 இரு.
சப்ஸ்கிரைப்.
பாய் சொல்லு, பாய் சொல்லு. பாய் பாய் பாய். சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
பாய். நாளைக்கு பார்க்குறோம். நாளைக்கு பார்க்குறோம். பாய் பாய்.
என்னது பாத்தியா?
ஓகே மக்களே, பாய். இன்னும் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாமே அதிகமாக அதிகமாக எங்களை பற்றி நாங்கள் எல்லாமே இதுவெல்லாம் சொல்லுவோம்.
தள்ளு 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 தள்ளு.
என்னம்மா அழுவாதம்மா, அழுவாதம்மா.
வா வா, என்ன வேணா? வா வா.
முட்டிலாம் வலிக்குது.
ஏன்பா விளையாண்டியா?
லெவின், அந்த பாய் எடு.
இவ்வளோ நேரம் அங்கே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
எதுக்கு யார் உன்னை பண்ண சொன்னா?
ப்ராக்டிஸா? சரி விடு.
கிரிக்கெட் ப்ராக்டிஸ் இவ்வளோ நேரம் பண்ணிருந்தோம்.
ம் எங்கேயாவது பேச முடியுங்க.
லைவ் இன்னும் முடியலையா?
லைவ் இன்னும் முடியலப்பா.
அப்போ நான் போய் லைவ் முடி.
தயவு செஞ்சு சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
நப்பர்
உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.
நப்பர் விளையாடி வேர்வை.
அவன் அப்படிதான், அவனோடுங்க.
நோப்பர் நான் விடு.
இனிமேல் டெய்லி நைட்டு 11 மணிக்கு லைவ் வருவோம்.
நாய் எடுறா.
நீங்களும் லைவ் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.
Bye bye. நாங்கள் உங்களை நாளைக்கு சந்திக்கிறோம்.
6 பேர் பார்த்துட்டு இருந்தாங்க லாஸ்ட்டில்.